அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சென்னை கார்பரேஷனில் வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், சென்னை கார்பரேஷன் கரண்ட் நோட்டிஃபிகேஷன் 2026 தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆர்கனைசேஷன்ஸ் நேம் பாருங்கள், கிரியேட்டர் சென்னை கார்பரேஷன். சரியா? ஜாப் கேட்டகரி பார்த்தீங்கன்னா இது ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப்போட சேர்ந்தது தான். எம்ப்ளாய்மெண்ட் டைப் பார்த்தீங்கன்னா இது ஒரு கான்ட்ராக்டிங் பேசிக். சரியா? தெளிவாக சொல்லியிருக்காங்க. டோட்டல் மொத்த வேகன்சி பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சி இருக்குன்னா 84 வேகன்சி இருக்குது. அதில் என்னென்ன போஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு மெடிக்கல் ஆஃபீஸர், 2 ஸ்டாஃப் நர்ஸ், 3 MPHW multipurpose health worker. சரியா? அடுத்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் 2, அடுத்து மேல் சப்போர்ட் ஸ்டாஃப் போஸ்ட். இப்போ பிளேசிங் ஆஃப் போஸ்ட் பார்த்தீங்கன்னா சென்னை கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் டேட் பார்த்தீங்கன்னா 27/12/2025 நீங்கள் அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 09/1/2026 சாயந்தரம் 5 மணிக்குள்ளே அப்ளிகேஷன் பண்ணத மாதிரி ஆஃப்லைனில் பார்த்துக்கோங்க. அப்ளை மோடு பார்த்தீங்கன்னா ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணணும்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. மேலும் நீங்கள் ஃபார்ம் டவுன்லோடு பண்ணணும், மேலும் ஃபுல் வேறு தெரிஞ்சுக்கிறணும்னா இந்த வலைதளத்தில் போய் ஃபுல் டீட்டெயில்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கிறலாம். மேலே பார்ப்போம், என்ன போஸ்ட்டுன்னு பார்ப்போம், எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னு. 1 மெடிக்கல் ஆஃபீஸர் பாருங்கள், 14 போஸ்ட் இருக்குது. 2 ஸ்டாஃப் நர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 10 போஸ்ட் இருக்குது. 3 MPH multipurpose health worker பார்த்தீங்கன்னா கிரேட் 2 இன்ஸ்பெக்டருக்கு 20 போஸ்ட் இருக்குது. அடுத்து 4 பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஸ்டாஃப் பார்த்தீங்கன்னா 40 போஸ்ட் இருக்குது. சரியா? அடுத்து என்ன குவாலிஃபிகேஷன் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் மெடிக்கல் ஆஃபீஸருக்கு பார்த்தீங்கன்னா MBBS degree முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஸ்டாஃப் நர்ஸு பார்த்தீங்கன்னா DGNM அல்லது BSc nursing course complete பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது பார்த்தீங்கன்னா MPHW health inspector great 2க்கு வந்து மேல் தான். சரியா? ஃபீமேல் கிடையாது. மஸ்ட் கேபி 12 பாஸ் பண்ணியிருக்கணும், அல்லது பயாலஜி அல்லது botany and zoology. Must HP pass Tamil லாங்குவேஜில் SSLC 10th முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் வழியில் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து must possess 2 year multipurpose health ஒர்க்கரில் experience இல்லாட்டி அந்த சம்மந்த கோர்ஸ் ஹெல்த் இன்ஸ்பெக்டரில் இல்லை சானிட்டரி இன்ஸ்பெக்டர்ஸ் கோர்ஸில் முடிச்சிருக்கணும், கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நாலாக பார்த்தீங்கன்னா சப்போர்ட் ஸ்டாஃப் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர். சரியா? மீடியம். இதுக்கு வந்து 8th pass ஆயிருந்தாலே நீங்கள் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே தகுதின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஏஜ் லிமிட் ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். மெடிக்கல் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா 40 வயசுக்கு மிகாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது ஸ்டாஃப் நர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 50 இயர்ஸ் மிகாமல் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 3 MPH health inspector grade 2 male below 35 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 4 சப்போர்ட் ஸ்டாஃப் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர் பார்த்தீங்கன்னா 45 வயசுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது ஒவ்வொரு போஸ்ட்டுக்கு எவ்வளோ சம்பளம் சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். மெடிக்கல் ஆஃபீஸர் பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் 60,000 சொல்லியிருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸு பார்த்தீங்கன்னா மாத சம்பளம் 18,000 சொல்லியிருக்காங்க. அடுத்து MPHW health inspector grade 2 மேலுக்கு வந்து மாதம் 14,000 சொல்லியிருக்காங்க. அது 4 சப்போர்ட் ஸ்டாஃப்க்கு வந்து மாதம் 8,500 சொல்லியிருக்காங்க. சரியா? எந்தெந்த விதிமுறைகளில் தேர்வு பண்ணுறாங்கன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஷார்ட் லிஸ்டிங் பதி எடுக்கிறாங்க. ரெண்டாவது நேர்முக தேர்வு இன்டர்வியூ பண்ணுறாங்க. சரியா?
அதுக்கடுத்து பார்ப்போம். அப்ளிகேஷன் சப்மிட் ஃபார்ம் எந்த அட்ரஸில் பண்ணணும்னு பாருங்கள். நீங்கள் ஃபுல் டீட்டெயில்ஸ் மேல் முகவரி இதில் தெரிஞ்சுக்கிறோம்னா இதில் போய் இப்போ அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 9/1/26 சாயந்தரம் 5 மணிக்குள்ளே சேர்ந்த மாதிரி பார்த்துக்கோங்க. அனுப்ப வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா member secretary CCU HM city health officer public health department third floor Amma Malai creator Chennai corporation Ripon building Chennai 3 என்ற முகவரிக்கு தெளிவாக எழுதி அனுப்புங்க. தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.